ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உப்புமா எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரெண்டு சட்டியில் கிடா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ரவையை அந்தாண்டா கொட்டிக்கிறோம். கொட்டி நல்லா வறுத்துக்கிறோம். ஓரளவு நார்மல் ஹீட் ஆகட்டுங்க. இந்த சட்டியில் பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் கொதிச்சிருச்சு. ஓரளவு கடலைப்பருப்பு போட்டு கொதிக்கட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வரும். கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதிக்குது. பாருங்கள், அந்த நல்லா ராகி நல்லா நல்லா வறுத்துட்டுக்கோங்க. திருப்பி இல்லைனா அடி பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்தாண்ட பாருங்கள், கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்ச வாட்டி பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்கும். அந்தாண்ட அது நல்லா வறுத்த வாட்டி ஆஃப் பண்ணிடுங்க. போதும் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்தது போதும். அதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இதை ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அதை ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா கொதிக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம தனியாக அறுத்து வச்சுக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், பாருங்கள் நல்லா வதங்குது. பாருங்கள், நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. சேர்ந்து பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுக்கிறோம். நம்ம தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்குறது சீக்கிரம் வதங்குங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கும்.
நம்ம எத்தனை டம்ளர் ரவை போட்டு வறுத்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதி ஆயிரும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஃபுல்லாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கும். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், அந்த எண்ணெய் அப்படியே லைட்டாக மிதக்க ஆரம்பிக்குது. அதுக்கும்போது கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், அந்த நுர கட்டுது பார்த்தீங்களா? நல்லா நல்லா நுர கட்டுது பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்கு பாருங்கள், அந்த நுர கட்டுது, வெள்ளை கலர் நுர கட்டுனா தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எவ்வளோ கொதிக்குதுன்னு. பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக கொதிக்குது. நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை போட்டுக்கிறோம். ரவையை போட்டு அப்படியே விட்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போல்லாம் அடி பிடிச்சிக்கும், நல்லா கெட்டியாயிரும். அப்படி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கிண்டுங்க. ஃபுல்லாக என்ன ஆகும்னா அடி பிடிச்சிக்கும், அப்படியே கெட்டியாக நின்றுக்கும். அதனால் கொஞ்சம் அப்படியே கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேம் வச்சுருங்க, ரொம்ப ஹை ஸ்பீடும் வேணாம். லோ ஃப்ளேம் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ், கெட்டியாயிரும், நல்லா வந்துடும். பாருங்கள், நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அந்த அடி பிடிக்காமல் கெட்டியாகாமல் கரெக்டாக வந்துடும் உப்புமா. அப்புறம் நல்லா கிண்டி விட்டிங்களா? நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டி விட்ருங்க.
அப்புறம் ஓரளவு கெட்டி ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு பாருங்கள் அப்படியே தெரியுது உங்களுக்கு. லோ ஃப்ளேம் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும், சீக்கிரம் கெட்டியாயிடும், தீஞ்சிரும். நான் லோ ஃப்ளேம் வைங்க. லோ ஃப்ளேம் வச்சு கிண்டி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி வச்சு ஓரளவு பாருங்கள் கெட்டி ஆயிடுச்சு நமக்கு. போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு வந்தால் போதும் நமக்கு. பாருங்கள் நல்லா வந்துருச்சு. போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதுக்கப்புறம் வச்சுட்டு ம் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்றியா? ஹோட்டல்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். அது சைடிஷாக பாருங்கள் சட்னி வச்சுருக்கோம். பாருங்கள் சட்னி வச்சுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாருங்கள் உப்புமாவை போட்டு அந்த சட்னி ஊற்றி சாப்பிடும்போது சுவையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.